மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Wow, what a talent actress நம்ம பேபி ஆர்டிஸ்ட் காவ்யா வாசு அவர்கள் கரெக்டாக மகாநதி சீரியலில் நர்மதா பாப்பாவை ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து கெஸ் what அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதை ரிவீல் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஆர்ட் அவங்க வந்து வரைஞ்சிருக்காங்க. எஸ், அந்த பெயிண்டிங் அவங்க ரிவீல் பண்ணதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேவரேட் வெள்ளித்திரை ஹீரோயின் நயன்தாரா அண்ட் விக்னேஷ் சிவன் இந்த கப்பலோடைய ஃபேமிலி பிக்சர். அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய பேபிஸை வச்சிருக்க மாதிரி அவ்வளோ கியூட்டா அப்படியே அக்யூரேட்டா வரைஞ்சிருக்காங்க. ஸ்பெஷல் அப்ரிசியேஷன் அவங்களுக்கு. அண்ட் கண்டிப்பா இதை விக்னேஷ் சிவன் அவர்கள் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய ஸ்டோரியிலுமே ரீஷேர் பண்ணுவாங்க. அதுல எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். Because அவங்க நிறைய அவங்களுடைய ஆர்ட்ஸ் அவங்களுடைய பிக்சர்ஸ்லாம் எடிட் பண்ணி யாராவது எஃபர்ட்ஸ் போட்டு பண்ணாலே அதை வந்து ரீஷேர் பண்ணுவாங்க. ஸோ பாப்பா அதுவுமே பண்ணால் இன்னும் சூப்பராகவே இருக்கும், அவங்களுமே ஹாப்பி ஆவாங்க. அதை தொடர்ந்து நம்ம லக்ஷ்மி பிரியா அவர்களுடைய birthday, real birthday October eleventh வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக மகாநதி செட்டில் அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பட் ரியல் பர்த்டே நம்ம காவேரியோட பர்த்டே செலிப்ரேஷனும் இந்த ஷெடியூலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவங்க வந்துட்டு ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணி அதை ஒன்ஸ் அகைன் அதை டெலீட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அவங்களுடைய நீட் வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. Glass and handmade bangles needed, ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எனக்கு கொலாபரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க ஸ்டோரியில். ஸோ ஆல்ரெடி இந்த மாதிரி தான் ஹாஃப் சாரியுமே வந்து கொலாபரேஷன் நீட் இருக்குன்னு சொல்லிட்டு டிஎம்லாம் பண்ணி டிஎம் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து வெண்ணிலாவா அவங்கள இமேஜின் பண்ணி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி எடுத்திருந்தாங்க அந்த ஆஃப் சாரி சீக்வன்ஸில். அது வந்து மகாநதி சீரியலுக்காக தான். ஸோ அந்த மாதிரி இந்த பேங்கிள்ஸுமே வந்து அவங்களோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக இருக்குமோ அப்படின்னு வந்து இம்மிடியட்டாக மைண்டில் ஸ்ட்ரைக் ஆச்சு. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுச்சு. ஸோ வெயிட்டிங் தாங்க முடியல. அட்லீஸ்ட் ரியல் பர்த்டே எப்படியும் லாஸ்ட்டாக ஷூட் பண்ணாலும் ரியல் பர்த்டே வந்து இன்னும் டூ டூ த்ரீ டேஸில் வர இருக்கும். ஸோ வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பிக்சர்ஸ் வீடியோஸ்லாம் ஷேர் ஆகும். நானுமே உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.